முருகா போற்றி, முருகா போற்றி, முருகா போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகா போற்றி, முருகா போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. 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 முருகா போற்றி, முருகா போற்றி, முருகா போற்றி. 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 வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகா போற்றி, முருகா போற்றி. முருகா போற்றி, முருகா போற்றி. முருகா போற்றி, முருகா போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. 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 ஓம் முருகா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகா போற்றி, முருகா போற்றி, முருகா போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, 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 வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகா போற்றி, முருகா போற்றி, கந்தா போற்றி, முருகா போற்றி, முருகா போற்றி, கந்தா போற்றி. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவன, ஓம் சரவண பவ, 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 ஓம் சரவண பவ. வேலுண்டு பெருமல்ல வேலுண்டு வேலுண்டு பெருமல்ல. அப்பனே முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, முருகா போற்றி, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.